தத்துவமசி என்ற ஒரு வாசகம் எழுதியிருக்கும். அதற்கு வேறொன்றும் இல்லை பொருள். தத்துவமசி என்ற ஒரு வாசகம் எழுதியிருக்கும். அதற்கு வேறொன்றும் இல்லை பொருள். இந்த பதினெட்டு படிகளை கடந்து வந்தால் நீ எதுவாக ஆக நினைக்கின்றாயோ அதுவாக ஆக்கப்படுவாய் என்பதுதான் அதன் பொருள். ஆகவே மையன்பர்களே, பக்தி சிரத்தையுடன் ஐயப்பனை தொழுது வழிபட்டால் நாம் கேட்கும் செல்வங்கள் எல்லாம் கொடுப்பார், கேட்காத செல்வங்களையும் கொடுப்பார். நல்ல முறையில் நம்மை எல்லாம் வாழ வைக்கும் அன்பு தெய்வம். ஜாதி மத ஏழை பணக்காரன் என்ற வேறுபாடு இல்லாதவர், சமதர்ம சமத்துவ சன்னிதானத்தில் குடிகொண்டிருக்கும் ஹரிஹர சுதனின் மகன் அவர். ஆகவே பந்தள ராஜனின் புதல்வர், பம்பையின் சிசு. ஆகவே கண் அவர் ஊமைக்கால் புரிந்தவர், மூழ்வினை அழிப்பவர், எங்கும் நிறைந்தவர், ஏகாந்த வாசியவர், பொன்னம்பல வாசி, ஜோதி சுரூபர். ஐயனின் அருள் பெறுக. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். சுவாமியே சரணமையப்பா.
சுவாமியே சத்குருநாதரே சமஸ்தபராத ரட்சகரே. தீபாநகர் ஒன்றாம் வீதியில் அமைந்துள்ள பாலசாஸ்தா திருக்கோயிலில் தற்போது அபிஷேக ஆராதனை நிகழ்ச்சியானது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அடுத்தபடியாக மகம் நட்சத்திரத்துக்கு ஏற்ற தயிர் தயிரோடான அபிஷேகமானது நடைபெற இருக்கின்றது. எனவே பக்த கோடி பெருமக்கள் யாரெல்லாம் குழந்தை பாக்கியம் வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றார்களோ அவர்கள் அனைவரும் ஐயனிடம் இந்த தயிர் அபிஷேகமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போது குழந்தை பாக்கியம் வேண்டி பிரார்த்தனை விரைந்து வந்து இந்த கண்கொள்ளா காட்சியை கண்டு தங்களது பிரார்த்தனைகளை நிறைவேற்றிக் கொள்ள வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். சுவாமி சரணம், சுவாமி சரணம்,
ஓம் சுவாமியே சரணமையப்பா. அகில பாரத ஐயப்பா சேவா சங்கத்தால் ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்ச்சிகளுக்காக இப்பகுதி வாழும் பொதுமக்களிடம் நானும் செயலாளர் பொருளாளராக சென்று நன்கொடை வசூலித்த போது இன்முகம் காட்டி எங்களை வரவேற்று ஐயனின் ஆலயத்திற்கு அதிகமாகவே உறுதுணை செய்த அத்தனை ஆன்மீக மையன்பர்களுக்கும் பக்த கோடி பெருமக்களுக்கும் எங்கள் நெஞ்சார வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்களுடைய ஒத்துழைப்பால் தான் இந்த ஆலயம் வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே தயவு செய்து ஆலயத்திற்கு வந்து ஐயனின் அருள் பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். சுவாமியே சரணமையப்பா.
சுவாமி சரணம், சுவாமி சரணம், சுவாமி சரணம். தற்போது தயிராளர் அபிஷேகமானது.